செப்டம்பர் மாதம் இருபத்து ஒன்றில் தேர்தல் வருகிறது. மாற்றம் ஒன்றை வேண்டி எங்கள் நாடே நகர்கிறது. அதிபர் தேர்தல் இது கொண்டு வரும் மாறுதல். உதைப்பட்ட நெஞ்சுக்கு அது தந்துவிடும் ஆறுதல். அன்று உண்மை வெல்லும். செப்டம்பர் மாதம் இருபத்து ஒன்றில் தேர்தல் வருகிறது. மாற்றம் ஒன்றை வேண்டி எங்கள் நாடே நகர்கிறது. எழுபத்து ஆறு ஆண்டு கால நாட்டின் வரலாறு. அழுகையும் ஏக்கமும் எங்கள் மனங்களை நனைத்ததை நீ கூறு. எழுபத்து ஆறு ஆண்டு கால நாட்டின் வரலாறு. அழுகையும் ஏக்கமும் எங்கள் மனங்களை நனைத்ததை நீ கூறு. நாட்டின் பெரும்பான்மை எங்கள் சிங்கள சோதரர்கள். தெரிந்துள்ள வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க. ஓ செப்டம்பர் மாதம் இருபத்து ஒன்றில் தேர்தல் வருகிறது. மாற்றம் ஒன்றை வேண்டி எங்கள் நாடே நகர்கிறது. நாட்டை கொள்ளை அடித்த கும்பல் வேற்று முகமூடி இங்கு அணிந்து கொண்டு மீண்டும் வருவதை அன்றாடம் காணுகிறோம். நாட்டை கொள்ளை அடித்த கும்பல் வேற்று முகமூடி இங்கு அணிந்து கொண்டு மீண்டும் வருவதை அன்றாடம் காணுகிறோம். தேசிய மக்கள் சக்தி தலைமை ஊழல் செய்ததில்லை. இனி திசை காட்டி சின்னத்துக்கோ மக்கள் ஆதரவு குறைவதில்லை. ஓ செப்டம்பர் மாதம் இருபத்து ஒன்றில் தேர்தல் வருகிறது. மாற்றம் ஒன்றை வேண்டி எங்கள் நாடே நகர்கிறது. அதிபர் தேர்தல் இது கொண்டு வரும் மாறுதல்.
வதைப்பட்ட நெஞ்சுக்கு அது தந்துவிடும் ஆறுதல். அன்று உண்மை வெல்லும். செப்டம்பர் மாதம் இருபத்து ஒன்றில் தேர்தல் வருகிறது. மாற்றம் ஒன்றை வேண்டி எங்கள் நாடே நகர்கிறது.